அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலங்கைக்காக ஒரு திருமணத்துக்காக வந்தோம். அங்கே வரும்போது ஒரு ஜியாரத்து, கொழும்பு ஏழில் அடங்கியிருக்கக்கூடிய ஷேக் உஸ்மான் அப்பா ஒலியுல்லா ரலியல்லாஹு தலான்ஹு அன்னவர்களுடைய ஜியாரத்தலத்திற்கு நம்ம வந்திருக்கோம். அவர்களுடைய ஜியாரத்தில் வந்து உண்மையிலே மனம் நிம்மதி, அவ்வளோ நிம்மதி கிடைச்சது. ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு இன்னொரு முறை வரக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ், மன நிம்மதி, அவ்வளோ நிம்மதி உண்மையிலே மாஷா அல்லாஹ். அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து செலவாத்து ஓதிக்கிட்டு இருந்தோம், திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மனசு அவ்வளோ நிம்மதி மாஷா அல்லாஹ். கண்டிப்பாக வந்து நீங்கள் இலங்கை வந்தீங்க அப்படின்னாக்க அவங்களுடைய பெரியவர்களுடைய ஜியாரத்தை கண்டிப்பாக வாங்க இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய வரலாறுகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம தொடர்ந்து அப்படியே நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம இலங்கையில் கொழும்பு ஏழு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். நம்ம இவங்க வந்து ஷேக் உஸ்மான் அப்பா ஒலியுல்லா ரலியல்லாஹு தலான்ஹு அவங்களுடைய ஜியாரத்தலத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். பக்கத்தில் ஒரு பெரிய பள்ளி இருக்குது. ஜியாரத்தலத்தை ஒட்டி அப்படியே பள்ளிவாசல், ஜியாரத்தலம். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே வந்து புறாக்கள்லாம் அதிகமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலே ரொம்ப பல்வேறு அதிசயங்கள் நடந்த பல்வேறு கராமத்துகள் நிறைந்த இடமாக இந்த இடம் இருக்குது. உள்ளுக்குள்ள இன்ஷால்லா போகலாம். பல்வேறு என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷால்லா பார்க்கலாம். இறை நேசர்களை ஜியாரத்து செய்கிறது அப்படிங்கிறது வந்து மன நிம்மதியை தருகிறது, அல்லாஹ் என்னுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அதற்காக தான் இறை நேசர்களை நம்ம வந்து ஜியாரத்தை செய்கிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே ஒரு நோட்டீஸ் போர்டில் ஒரு விஷயம் ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து நியூஸ் பேப்பரில் வந்த விஷயம். அதாவது நூற்றி தொண்ணூத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து நேர்ச்சை செஞ்சுட்டு போயிருப்பாங்க போல். தன்னுடைய காலை இழக்கக்கூடிய நிலையில் இருந்திருக்காங்க. அப்போ வந்து தன்னுடைய கால் வந்து பாதுகாக்கப்பட்டது என்றால் இந்த இடத்திற்கு வந்து நான் ஒரு தங்க கை வந்து நேர்ச்சை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நேர்ச்சை செஞ்சுருப்பாங்க போல். அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அவங்களுடைய கால் பாதுகாக்கப்பட்டது. அவங்க வந்து தங்கத்தால் வந்து இந்த கை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரில் வந்து ஆடே வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய கராமத்தாக இருக்கின்றது. அதே போல் மிகப்பெரிய ஒரு நாதா அவங்க. அவங்களுடைய ஜியாரத்தலத்தில் தான் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். வலது பக்கம் உள்ளே வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த இறைநேச பெரியாரினுடைய கொடிமரம் ஒன்று இருக்கின்றது. ரபியுல் அவ்வல் மாதத்தில் வந்து அவங்களுடைய உருஸ் முபாரக்காக இருக்கின்றது. அந்த உருஸ் முபாரக் அப்போ வந்து இங்கே கொடி பிறை தலைப்பிறை அப்போ வந்து கொடியேற்றப்படும். அதற்கு அருகாமையிலே வந்து ஒரு பள்ளி வாயில் ஒன்று இருக்குது. மாஷா அல்லாஹ், உள்ள நல்லா பெரிய பள்ளியாக இருக்கின்றது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக. மாஷா அல்லாஹ். அந்த ஜியாரத் தலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இது. குறைஞ்சது எப்படியும் ஒரு ஆறுநூறு பேர் தாராளமாக தொழுகலாம். அப்பேற்பட்ட நல்ல ஒரு பெரிய பள்ளிவாசல். இலங்கையில் மேக்சிமம் வந்து எல்லா கட்டிடங்களுமே வந்து ஜெர்மனி கட்டிடக்கலையை போன்று இருக்குது. ஜெர்மன்ஸ் அந்த கட்டிடங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கட்டிடங்களை போன்று இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு சிறப்பான ஒரு பள்ளி மாஷா அல்லாஹ். இங்கு கொடியேற்றம் வந்து ரொம்ப விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ரபியுல் அவல் மாதம் தலைப்பிறையில் வந்து இங்கே வந்து கொடியேற்றப்படும். நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து இங்கே கூடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நேர்ச்சை இங்கே செய்கிறோமோ அது உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், புறாக்களினுடைய கூட்டம் எப்படி ஒரு முந்நூறு புறாக்கு மேலே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நல்லா இருக்குது. இங்கே நேர்ச்சை வந்து உடனே வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேறுது அப்படின்றது தான் அங்கே மெயினான கான்செப்டே. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அந்த இறை நேசரினுடைய துவா பரக்கத்தை கொண்டு தேடிய நாட்டங்கள், தேடிய தேட்டங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது அப்படிங்கிறதான் எங்களுடைய சாராம்சமே. அல்ஹம்துலில்லாஹ், உள்ளே வரும் பொழுதே பல்வேறு ஆயத்துக்களை கொண்ட ஆயத்துக்கள் பொறிக்கப்பட்டு மேலே இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இறை நேசர்களை ஜியாரத்து செய்வதன் மூலியமாக நம்மளுடைய உள்ளம் தூய்மை அடைகின்றது, இறை நெருக்கம் ஏற்படுகின்றது. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட முசீபத்துகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய கெடுதிகள், அதை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து பாதுகாக்கிறான். இறை நேசர்களை அதிகமாக நேசிக்கிறது அப்படிங்கிறது சிறந்ததாக காணப்படுகிறது. இவங்களுடைய பேர் அஸ் சையத் அஸ் ஷேக் உஸ்மான் இப்னு அப்துர் ரஹ்மான் அஸ் சித்திகி. சித்திக்கினாக்கா சித்திக் அலி அல்லா, அபூபக்கர் சித்திக் அலி அல்லா தஆலா அவங்களுடைய வம்சத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். இவங்க வந்து யமன் தேசத்திலிருந்து ஏமன் தேசத்திலிருந்து வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கூறப்படுது. உள்ள என்ட்ரன்ஸே வந்து ஒரு ராஜ மனை போன்ற ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பெரியவங்களை பெரியவங்க வந்து வலது பக்கம் அடங்கியிருக்காங்க. இடது பக்கம் அவங்களுடைய விளக்குகளை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பார்க்கலாம். நம்ம இந்த இடம் வந்து ஷேக் உஸ்மான் அப்பா அவர்களுடைய கால் புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. எல்லா இறைநேசர்களினுடைய தர்பார்லையும் விளக்குகள் எண்ணெய் ஊற்றி காணப்படும். இது என்ன அப்படின்னாக்கா மருந்து தான். எல்லாமே இதை வந்து மருந்தாக எடுத்துக்கொண்டு இதை வந்து கொண்டு போகிறாங்க.
தன்னுடைய வியாதிகள் வந்து இதன் மூலமாக குணம் குணமாகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இவங்க தான் அந்த இடத்த வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த எண்ணெய் வந்து மருந்தாக அனைவரும் எடுத்துச் செல்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜெர்மனியினுடைய கட்டடக்கலையை போன்று மாஷா அல்லாஹ். இது பெண்கள் தொழும் பகுதியா? பெண்கள் தொழுகிறதுக்காக ஏற்படுத்தி
ஓ லேடிஸ் அப்படி அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அவங்க.
ஆ அங்கே எடுக்க இயலாதானே?
ஓ எடுக்கலாம் எடுக்கலாம் வா.
இந்தா அப்படி
அந்த அப்படிதான் அதான்
அங்கே பெண்கள் தொழுகும் பகுதி அந்த சைடு இருக்குது. அதான் முழுக்க முழுக்க ஜெர்மனியினுடைய கட்டடக்கலையை போன்று இந்த இடங்கள்லாம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரண்மனையை போன்று அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதான் லேடிஸ் கொண்டு
பெண்களுக்கென்று தனியாக இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஜியாரத்தலத்துக்கு வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து இங்கே தொழுவதற்கான பெண்களுக்கு வந்து இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
இது இங்கே மஜ்லிஸ் அங்கே இருக்காங்க. அவங்க இங்கே கேட்டும் போட்டிக்கிறாங்க.
ஓ, தினமும் நடக்கக்கூடிய மஜ்லிஸ்.
ஓ தினமும் ஒவ்வொரு நாளும் ஆஃப்டர் மகரிபு போகிறோம் மஜ்லிஸு.
ஆ
ஒவ்வொரு நாளைக்கும் அவங்க மஜ்லிஸ்.
அல்ஹம்துலில்லாஹ். தினமும் வந்து இங்கு நடக்கக்கூடிய மஜ்லிஸ் இது. மாஷா அல்லாஹ். மஜமாவே அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான இடமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இவங்களுடைய காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா சுமாராக வந்து ஏழ்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக சொல்கிறாங்க. வரக்கூடிய மக்களுக்கு நலவுகளை அள்ளித்தரக்கூடிய மகான் ஷேக் உஸ்மான் அப்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயரை சொன்னாலே உள்ளத்தில் அமைதி ஏற்படுகின்றது. மாஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னாக்கா, ஷேக் உஸ்மான் அப்பா ஒலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய தர்பாரினுடைய வலது பக்கம் இடது பக்கம் மேலே மேல்புறத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய தலைமுடி முபாரக் வந்து வலது பக்கமும் இடது பக்கம் வந்து குத்துப் நாயகம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி பகதாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய முபாரக்கும் வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ஜியாரத்துக்கு ஜியாரத்தலத்துக்கு நம்ம போகலாம். நம்ம எல்லாம் வந்து ஜியாரத்தலத்துக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ளே போக போகிறோம். எல்லாம் அவர்களுடைய நியத்துகளையும் நேர்ச்சிகளையும் இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா வந்து கபுலாக்குவாங்க. மேலும் வந்து இறை நேசர்களுடைய வசீலாவோடு செல்லும் பொழுது அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நம்மளுக்கு அதனுடைய நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம அவங்களுடைய ஜியாரத்தலத்துக்கும் போகிற போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அவர்களை பார்த்தவுடன் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சலாத்தினை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக்கும் நாயகமே. மாஷா அல்லா மாஷா அல்லா. மிகப்பெரிய ஒரு அரசரினுடைய ஒரு இதை போன்று இருக்கின்றது, மசாரை போன்று இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லா. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இடம். அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலங்கரிச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். அவருடைய மசார் மிகவும் கண்ணை பறிக்கின்றது, மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கின்றது. ஆனால் இந்த லைட் போட முடியுங்களா?
ஆ போடு போடவா?
ஆ போடுங்க போடுங்க. தபாரக் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
லைட்டையும் வந்து போட்டுரும்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலே ஒரு ரொம்ப மன நிம்மதியான ஒரு இடமாக இருக்கின்றது. மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. உண்மையிலே க கண்ணை மூடி அல்லான்னு ராகத்தா உட்காந்துட்டோம் அப்படின்னாக்க உண்மையிலே அவ்வளோ ஒரு ராகத்தான இடம். அவர்களுடைய துவா பரக்கத், அவர்களுடைய ஃபைஸ் பரக்கத் நம்மளுக்கு கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். எல்லாம் வந்து சலாம் சொல்லிக்கோங்க. அவர்களுடைய துவா பரக்கத் கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோவில் தான் பார்க்குறீங்க, இருந்தாலும் யார் யாரெல்லாம் சலாம் சொல்கிறார்களோ அவர்கள் சலாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்தனுடைய நிலை அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு தரஜாவில் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் நீங்கள் சலாம் சொல்லுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். உங்களுக்கு அவங்களுக்கு பதில் சலாம் சொல்லுவாங்க. உங்களுடைய காரியங்களும் அல்லாஹ் தஆலாவினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு லேசாக்கி கொடுப்பாங்க. இந்த பெரியாரினுடைய துவா பரக்கத்தை கொண்டு அது வந்து உங்களுக்கு லேசாகும். மாஷா அல்லாஹ். உண்மையிலே அவ்வளோ சிறப்பானதாக இருக்கின்றது. இங்கு வந்து ரசூலுல்லாஹ் அவர்களினுடைய தலைமுடி முபாரக் அந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இந்த இடத்துல வந்து குத்துபு நாயகத்தினுடைய தலைமுடி முபாரக் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம பார்க்கக்கூடிய பாக்கியமே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த நாதாக்களை பற்றி பேசுவது ஒரு பாக்கியம். அந்த நாதாக்களை அந்த அவர்களுடைய உடலில் ஒட்டி இருந்த அந்த புனிதமான முபாரக்கை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை மிகப்பெரிய ஒரு பாக்கியம். மாஷா அல்லாஹ். அப்பேற்பட்ட பாக்கியத்தை நமக்கு வந்து அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா தாராளமாக வந்து இங்கே ஜியாரத்தலத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இதனுடைய இடம் வந்து கொழும்பு ஏழில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய ஜியாரத்தலத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. மிகப்பெரிய ஒரு கராமத்தினுடைய நாதா இவங்க தான் என்னுடைய பணியை வந்து இந்த இடத்துல வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஃபவுசுல் அமீன். ஃபவுசுல் அமீன்.
ஃபௌசுல் அமீன். அல்ஹம்துலில்லாஹ். அண்ணன் தான் இந்த இடத்துல வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தஆலா அண்ணனுடைய குடும்பத்தார் பதினாலு வருஷமாக இருக்காங்களாம்.
பதினாலு வருஷமாக இருக்கேன்.
அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு எல்லாம் பறக்க செய்யணும். நாலு மேலும் வந்து அவர்களுடைய உடல் ஆஃபியத்திற்கு அல்லாஹ் தஆலா பறக்க செய்யணும். வரக்கூடிய மக்களுக்கு நலவை தள்ளி அள்ளி தள்ளிக்கக்கூடிய ஷேக் உஸ்மான் அப்பா அவர்களுடைய தர்பாரில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா பல்வேறு பரக்கத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். மாஷா அல்லாஹ். இங்கே உருஸ் எப்பனே ரபி லெவல்
இந்த உருஸ் ரபியுல் அவ்வல் இன்ஷா நான் டிசைட் பண்ணல, இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சு இந்த மாதம்
ஆ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்கட்டும். எதிர்வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் அவங்களுடைய உருஸ் முபாரக்காக இருக்கின்றது. முபாரக் காட்டுவீங்களா இல்லை அந்த அந்த தேதியில தான் திறப்போம்?
அந்த தேதியில் எடுப்பாங்க. இப்போ ரபியுல் அவ்வல் டேட்டுக்கு அவங்களோட முடி எடுப்பாங்க.
ரபியுல் ஆஹிரில் இவங்களுடையது. இப்போதைக்கு நம்ம பார்க்க முடியாத அந்த அவங்களுடைய முபாரக்கான முடிய, ஏன்னா அந்தந்த மாதத்தில் தான் எப்பயுமே எடுப்பாங்க. அதனால் வந்து அதை நம்ம இது பண்ண முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பே மிகவும் ரம்மியமான அமைப்பாக இருக்கின்றது. மாஷா அல்லாஹ். நான்கு கலிஃபாக்களினுடைய பெயர் மேலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். மிகப்பெரிய ஒரு இறை நேசர்களினுடைய ஜியாரத் தலத்திற்கு அல்லாஹ் தஆலா நம்ம வருவதற்கு உண்டான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. மென்மேலும் பல்வேறு ஜியாரத் தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுடைய அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அனைத்து மக்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கணும். இறை நேசர்களின் துவா பரக்கத்தோடு, இறை நேசர்களின் ஃபைஸ் பரக்கத்தோடு, இறை நேசர்களின் தொடர்போடு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களையும் ஏற்படுத்தி தரணும். மேலும் வந்து இறை நேசர்களின் அருகாமையில் இருப்பது உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. இறை நேசர்களின் அருகாமையில் அமரும் பொழுது அல்லாஹினுடைய சிந்தனை அதிகமாக ஏற்படுகின்றது. அல்லாஹினுடைய ஃபைஸ் பரக்கத்து இறங்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் எல்லா ஜியாரத்தலங்களுக்கும் போங்க, எல்லா இறை நேசர்களையும் சந்திங்க, எல்லா இறை நேசர்களின் இடத்திலும் வந்து சலாம் கூறுங்கள், அமைதியாக அமருங்க. உண்மையிலே அவர்களுடைய ஃபைஸ் பரக்கத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இலங்கை வந்தீங்க அப்படின்னாக்கா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா இவ்விடத்தை மென்மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. மேலும் இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ நமது ஷேக் உஸ்மான் அப்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய ஃபைஸ் பரக்கத்து முழுமையாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்தருள்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஷ்ரகல் பத்ரு அலைனா ஃபதஃபா மினஹுல் ஃபுதூரு مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس أنت بدر أنت نور فوق نوري، أنت إكسير وغالي أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين، من رأى وجهك يسعد يا كريم الوالدين. حولك الصف المبرد وردنا يوم النشور. أنت آفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل الأسرات. يا ولي الحسنات يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي. عالم سر وأخفى مستجيب الدعوات. ربي ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. رضي الله عن عبد القادر رضي الله عن غوث العالم رضي الله عن عبد القادر رضي الله عن غوث العالم رضي الله عن عبد القادر رضي الله عن محي الدين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.